மன்றலங் கொந்துமிசை தெந்தனங் தெந்தனென வண்டினங் கன்று தொடர்குழல் மாதர் மண்டிடுந் தொண்டையமுதுண்டு கொண்டன்பு மிகு வம்பிடும் கும்பகனதன மார்பில் ஒன்ற அம்பொன்று விழி கன்று அங்கங்குலைய உந்தி என்கின்ற மடுவிழுவேனை உன் சிலம்புங்கனக தண்டையும் கிங்கணியும் உன் கடம் பொம்பனையும் அடிசேராய். பன்றியங் கொம்பு கமடம் போயங் கஞ்சூரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே பஞ்சரங் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்துருக பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செறி சோலை திங்களும் செங்கதிரும் மங்களும் தங்கும் உயர் தென்பரங்குன்றில் உறை பெருமாளே, தென்பரங்குன்றில் உறை பெருமாளே, தென்பரங்குன்றில் உறை பெருமாளே.